அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனலில் இன்றைக்கான current affairs பார்க்கலாம். தாக்குதலை நிறுத்த பாகிஸ்தான் வந்து கெஞ்சியது அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இனி பேச்சு. பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடன் பேச்சுவார்த்தை மற்றும் வர்த்தகத்துக்கு வாய்ப்பில்லை. தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக ஓட முடியாது. இனி பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என்றால் அது பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழித்த மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் அணு ஆயுத பகுதியை வந்து தாக்கவில்லைன்னு சொல்லி இந்திய விமானப்படை சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் முப்பத்தி நாலு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு என்எஸ்சி நோட்டீஸ். அடுத்தது புதிய ராய் ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு அறுநூற்றி பதினேழு கோடி ஒதுக்கீடு. திண்டிவனம் திருவண்ணாமலை நாற்பத்திரெண்டு புள்ளி ஏழு கோடி, ஸ்ரீ பெரும்புதூர் கூடுவாஞ்சேரி நாலு புள்ளி இருபத்தாறு லட்சம், திண்டிவனம் நகரி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு கோடி, மதுரை தூத்துக்குடி ஐம்பத்தி ஐந்து புள்ளி ரெண்டு கோடி, மற்றவை வந்து நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி எட்டு கோடி. சென்னையில் பகவான் மகாவீர் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற சிறந்த சேவைக்கான விருது வழங்கும் விழாவில் அறக்கட்டளை அறங்காவலர்கள் பிரமோத் ஜெயின், பிரதீக் ஜெயின், ஆலோசகர் கே நந்தா கிஷோர், நிர்வாக அறங்காவலர் பிரசாந்த் சந்த் ஜெயின், நிறுவனர் என் சுகல்சந்த் ஜெயின் விருதுகளை வழங்கிய மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் இளைஞர் விவகாரத்துறை விவகாரத்துறை அமைச்சர் வந்து மன்சுக் மாண்டவியா தான். இளைஞர் விவகாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர் கலந்துருக்காங்க. அடுத்து முழுமையான காஷ்மீரே நமது இலக்கு அப்படின்னு சச்சின் பைலட் சிறப்பு பேட்டி கொடுத்துருக்காரு. பயங்கரவாதத்துக்கு எதிராக போரிடுவது மட்டுமின்றி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை முழுமையாக மீண்டும் நம் வசமாக்கிக் கொள்வது முக்கியம், அதுவே நமது இலக்காக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானின் அணு ஆயுத பகுதியை தாக்கவில்லை அப்படின்னு இந்தியா வந்து சொல்லியிருக்கு. தில்லியில் செய்தி வாசிப்பாளர்களுக்கு திங்கட்கிழமை கூட்டாக பேட்டியளித்த இந்திய இராணுவ நடவடிக்கைக்கான தலைமை இயக்குனர் Rajiv Ghai, air air marshal A K Bharti, துணை அட்மிரல் ஏ என் பிரமோத் ஆகியோர் வந்து சொல்லியிருக்காங்க. சத்தீஸ்கர் லாரி லாரி மீது சரக்கு வாகனம் மோதி குழந்தைகள் உட்பட பதிமூணு பேர் உயிரிழப்பு இறந்திருக்காங்க. அடுத்தது இந்திய சூரிய எரிசக்தி கழகத்தின் தலைவர் வந்து ரமேஸ்வர் பிரசாத் குப்தா அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார்.